ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ வந்து நம்ம பார்க்குறது வந்து நண்டுன்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இந்த நண்டை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்த்தலாமா? முதல்ல என்ன செய்யணும்? இந்த பாருங்கள், இந்த சைடில் இருக்கு இல்லையா, இந்த சைடில் இருக்கிறத இப்படி கையை வச்சோம்னா வந்துடும். ஓகேவா? இந்த கையில் வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா இந்த ஓடு பேக் சைடு பிடிச்சி இப்படி செஞ்சோம்னா இந்த ஓடு வந்துருங்க. அந்த ஓடு எடுக்கிறவங்க ஃபஸ்ட்டு எடுக்கலாம். அப்படி இல்லையா நம்ம என்ன பண்ணலான்னா ஓடு எடுக்கிறது பதிலாக ஃபஸ்ட்டு ஓடை எடுத்துடலாம். இந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் எடுத்துடணும். ஓகேவா? எப்படி க்ளீன் பண்ணுறது ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். இதெல்லாம் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடணும், நல்லா சுத்தமாக எடுத்துடணும். எடுத்துட்டோமா? இல்லைம்மா எனக்கு இந்த நண்டோட காலை எடுத்துடணும். காலை இப்படி உடச்சோம்னா உடஞ்சிரும். ஓகேவா? நண்டு காலை உடச்சிடணும். உடச்சி ஒரு ஓரமாக இன்னொரு பிளேட்டில் போட்டுருங்க. அப்படி ஓரமாக உங்களுக்காக காமிக்கிறேன். இதுக்கு பார்த்தீங்களா ஓரத்தில் இதெல்லாம் கத்தியில் கூட கட் பண்ணலாம், இல்லை கையாலே கிள்ளிடலாம். அந்த ஓரத்தில் இருக்கிறத கையாலே கிள்ளணும். ஓகேவா? அதை பாருங்க, இப்படி கிள்ளினோம்னா அந்த ஷார்ப்னஸ் எல்லாம் போயிடும். அந்த கிள்ளதை எடுத்து டஸ்ட்பினில் போடணும். ஓகேவா? இங்கே பாருங்கள், இப்போது இந்த ஓரத்தில் இருக்க இந்த காலை எடுத்து இப்படி ஓரத்தில் இப்படி கட் பண்ணிடணும். ஓகேவா? தெரியுதா உங்களுக்கு? ஓகே, போட்டோமா? அப்புறம் இந்த பக்கம் இப்படி கையை வச்சோம்னா இது வந்துடும். இந்த பக்கம் ஒன்று இருக்கும், அந்த பக்கம் ஒன்று இருக்கும். ஸோ இப்படி எடுத்துட்டோம்னா நடுப்புற இருக்க அந்த அசிங்கத்தை கொஞ்சம் அசடு சொல்லுவாங்கள்ல, அது இருந்தால் எடுத்துடணும். மற்றபடி அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் செனைன்னு சொல்லுவாங்க சைடில், அதெல்லாம் எடுக்க வேணாம். அப்படியே போட்டு என்ன செய்யணும், இதை அப்படியே போடலாம், இல்லை ரெண்டாக உடச்சிக்கூட. ஆனால் சின்னதாக இருக்கிறதால அப்படியே போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டாக உடச்சி போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி தான் எல்லா நண்டும் செமையாக இருக்கும். ஓகேவா? இந்த சைடில் இருக்கிற இது இருக்குது பாருங்கள். இப்போ இந்த நண்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த நண்டு இந்த பெரிய கால் இருக்கு இல்லையா, முன்னாடி நடந்து வரத்துக்கு அந்த காலை ஃபஸ்ட்டு இப்படி உடச்சி எடுத்து அந்த போட்டுடணும் ஃபஸ்ட்டு. எது வேணால் ப்ராசஸ் செய்யலாம். அடுத்தது இந்த பேக் சைடு, மறுபடியும் சொல்கிறேன், இந்த பேக் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இப்படி ஓட பிடிச்சோம்னா அழகாக வந்துடும். ஓகே, இப்படி வந்துடுதா? இதை தூக்கி அசடு, இது வேஸ்ட்டு தூக்கி போட்டுடணும். இந்த சைடில் இருக்குது பாருங்கள், அதேமாதிரி அதையும் எடுத்துடணும். எடுத்துட்டோமா? ஓகே, அதுக்கப்புறம் இந்த சைடில் இருக்கும் அதையும் எடுத்தால் அழகாக வந்துடும், தூக்கி போட்டுடலாம். அதே மாதிரி நல்லா பார்த்துக்கோங்க, இந்த காலுக்கிட்ட இருக்கிற இதெல்லாம் தேவையில்லை, நெயில் தேவையில்லை. அந்த நெயிலை நகத்தை கட் பண்ணி எடுத்துடும். கையால் அப்படி உடச்சாலே வந்துடும். ஓகேவா? இப்போது அடுத்து எல்லாத்தையும் உங்களுக்கு செஞ்சுட்டு காமிக்கிறேன். அது மட்டும் இல்லை, வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். எப்படி இந்த நண்டு நாம் வறுக்கிறோம் அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். போகலாமா? இதோ நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். Thank you. அவ்வளோதான். Thank you.
வாஷ் பண்ணி வச்சிட்டோம் இல்லையா? இப்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு நண்டு சூப்பு பார்த்தலாமா? என்னங்க நண்டில் சூப்பு? ஆமாம், வயல் நண்டில் சூப்பு வச்சு குடித்தா அப்படியே சளியெல்லாம் போயிடும்பாங்க. நம்ம இந்த நண்டுலேயே செய்யலாம், கடல் நண்டுலேயே செய்யலாமா? வாங்கப்பா. இவ்வளோதாங்க சூப்புக்கு தேவை, இவ்வளவே தான் ஜாமான். இப்போ வந்து இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டு இஞ்சி பூண்டு மிளகு ஜீரகத்தை அரைச்சி போட்டு அப்படியே நம்ம கிராபில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பை போட்டு லைட்டாக தான் உப்பு போடுவோம். போட்டு நல்லா விசில் விட்டுறணும். விசில் விட்டு ஒரு 2 விசில், நண்டுக்கு ரொம்ப நேரம் தேவையில்லை, நம்ம டைமிங் இருக்குல்ல, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி விசில் வரும். இல்லை நார்மலாக எண்ணெய் சட்டியில் போட்டாலும் போடலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே மஞ்சள் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டுட்டு அதை இறக்கும் பொழுது அந்த சூப்பு வந்ததுக்கப்புறம் இறக்கி லெமனை கொஞ்சம் புழிஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். நண்டு சூப்பு ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. வயல் நண்டாக இருந்தால் வாஷ் பண்ணிட்டு நசுக்கி தட்டி போடணும். இப்போ மறுபடியும் நம்ம இதை வந்து என்ன செய்ய போகிறோம், கொஞ்சம் வறுக்கவும் செய்யலாம் அப்படின்னு பார்க்குறேன். ஏன்னா நிறைய இருக்குது கிராப் இல்லையா, அதனால் செய்யலான்னு பார்க்குறோம். இப்போ உங்களுக்கு வந்து இன்னும் கார்லிக் வந்து மறுபடியும் வறுவலுக்கு வேறு போட போகிறோம் இல்லையா, அதனால் இதேமாதிரி வறுவலுக்கு என்ன செய்யணும்னா இந்த தக்காளியில் இன்னும் ஒரு தக்காளி, இன்னும் ஒரு வெங்காயம், அதை குட்டி குட்டியாக கட் பண்ணும். நாங்கள் வந்து இதை மிளகு ஜீரகம் இஞ்சி பூண்டு அதோடு சொல்லி சேர்த்து என்ன செய்வோம், தக்காளி வெங்காயம் எல்லாத்தையுமே அரைச்சிருவோம். இதை மட்டும் கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும் லாஸ்ட்டாக இறக்கும்போது போடுவோம். அப்புறம் கிராபில் வந்து உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு அழகாக நல்லா கொதிக்க வச்சு எடுத்துருவோம். பார்க்கலாமா? வெயிட் பண்ணுங்கள், எல்லாத்தையும் போட்டு உங்களுக்கு நான் சூப்பு காமிக்கிறேன். ரொம்ப ஹெல்த்தியான சூப்பு. அதாவது நண்டு வந்து ரொம்ப கால்சியம் சி சத்து உள்ளது, பற்களுக்கு நல்லது. அதுவும் இந்த ரொம்ப சளி பிடிச்சவங்களுக்கு அந்த சளியை முறிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கிராபுக்கு இருக்குங்க. அதனால் நீங்களும் வாங்குங்க, நீங்களும் உடனே செஞ்சு சாப்பிடுங்க. Thank you. இல்லை வணக்கம். பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சு அப்படியே போட்டோமா. இப்போ வந்து இதில் வந்து நம்ம உப்பு கூட போட வேணாங்க, லாஸ்ட்டில் போட்டுடலாம். ஆனால் எனக்கு கொஞ்சம் உப்பு இதில் ஏறணுங்கிறதுக்காக நான் பார்த்தேன். உப்பு போடக்கூட அவசியம் இல்லை. மஞ்சத்தூள் மட்டும் கொஞ்சம் கூட போட்டுக்க. மஞ்சத்தூள் ரொம்ப அவ்வளோதான் போதும். ரொம்ப நல்லா இருக்குது பார்க்கவே. என்னடா அது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கோம் இல்லையா விழுது, அந்த விழுதை அப்படியே நம்ம எடுத்து போட்டுடலாம். ஓகே, இந்த விழுதை அப்படியே நம்ம போட்டுடுறோம். போட்டுட்டு தண்ணி தேவையான அளவு தண்ணி, ஓகேவா? ஒரு 2 சொம்பு ஊற்றுனோம்னா போதும், ரொம்ப வேணாம். 2 குட்டி சொம்பு தான். இந்த சொம்பில் வந்து ஒரு 2 சொம்பு குட்டி சொம்பில் ஊற்றினா போதும். ஊற்றிடலாமா?
என்ன பண்ணியிருக்கோன்னா, நம்ம கிராபை தூக்கி நண்டு தூக்கி குக்கரில் வச்சுட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நம்ம சொன்னோம்ல இஞ்சி பூண்டு மிளகு ஜீரகம் இதெல்லாம் அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை அப்படியே போட்டுட்டு ஒரு 2 கிளாஸ், எவ்வளோ பேர் சாப்பிட்றோமோ அவ்வளோ பேருக்கு மட்டும், அதாவது ஒரு 4 கிளாஸ் ஊற்றுறோம்னா 2 கிளாஸ் அளவுக்கு சுண்டிடும், அது போதும். அப்போ தான் நல்லா ஹெல்த்தி, சீக்கிரமாக நமக்கு வந்து சளியெல்லாம் முறித்து எடுத்துக்கூடிய தன்மை உள்ளது. ஓகே, நான் முதல்ல ஒரு 2 கிளாஸ் ஊற்றிட்டேன். இன்னும் ஒரு 2 கிளாஸ் ஊற்றிட்டு கொஞ்சம் விசில் விட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. சளியை முறித்து மட்டும் எடுக்காதுங்க, கால்சியம் சத்து மிகுந்தது. பற்கள் பிரச்சனையாக நண்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. Thank you. பாருங்கள், சூப்பு காமிக்கிறேன். தாங்க பார்த்தீங்களா, பா எவ்வளோ ஆவி வந்து எப்படி சுண்டி இருக்குல்ல. இவ்வளோ தாங்க சூப்பு கொஞ்சமாக வந்திருக்கும். அதை அப்படியே வடிகட்டி குடித்தோம்னா செம்மையாக இருக்கும். லெமன் புழிஞ்சிக்கணும். இதை வடிகட்டிட்டு இதில் வந்து லெமன் கொஞ்சம் புழியணும். அப்புறம் பார்த்தோம்னா நம்ம என்ன பண்ணணும், கொத்தமல்லி கொஞ்சம் போடணும். ஓகேவா? சூப்பராக இருக்கும், குடிங்க. ஹெல்த்தியான ஒரு சூப். யாருக்கு பிடிக்கும்? குடிக்கலாமா? சூப்பு ரெடியாக இருக்குது. அதாவது கருவேப்பிலை போடக்கூடாதுங்க. கருவேப்பிலை எங்கள் அத்தை போடுவாங்க, ஆனால் எங்கள் அம்மாலாம் கருவேப்பிலை போட மாட்டாங்க. லெமனும் கொத்தமல்லி மட்டும்தான் பிழிவோம். இறக்கி வச்சுட்டு சூப்பராக இருக்குல்ல. இது சீடு ஒன்றும் இல்லை, எடுத்துடுறத. Thank you. Super சூப்பராக இருக்கும். எல்லோரும் நீங்களும் குடிங்க, ஹாப்பியாக இருங்க. Thank you.